ரொம்ப வந்து ஒரு சந்தோஷமான ஒரு நாள்னு சொல்லலாம். நான் ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ஜனா சதீஷ் இனியன். இன்னைக்கு வந்துட்டு என்ன வீடியோ அப்படின்னா ரொம்ப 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 வந்து ஒரு சந்தோஷமான ஒரு நாள்னு சொல்லலாம். நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்த ஒரு நாள் என்னன்றதை நான் சொல்கிறேன். ரொம்ப வந்து நாங்கள் வந்து ஒரு இது ஒரு டென் மந்த்தாக எதிர்பார்த்த ஒரு விஷயந்தான். என்ன அப்படின்னா எங்கள் அண்ணனுக்கு வந்து குழந்தை பிறந்துருச்சு. என்ன குழந்தை அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், வீடியோ கடைசியில் சொல்கிறேன், வீடியோ தொடர்ந்து பாருங்கள். காலையிலே வந்துட்டு ஃபோன் பண்ணி வந்து சொல்லணும், காலையிலே காலையிலே குழந்தை பிறந்துருச்சு ஆக்சுவலாக. ஆனால் வந்துட்டு என்னால் தான் வர முடியல. சதீஷ்க்கு வந்து லீவ் இல்லை. இங்கே திருச்சியில் ஒரு மீட்டிங்காக வந்திருந்தாங்களா. சரி அவங்க அவங்க இல்லாமல் நம்ம எப்படி தனியாக போகிறதுன்னு யோசிச்சுட்டு நான் வரவே இல்லை. இப்போதைக்கு அவங்க வர மாதிரி தெரியல. காலையிலே பிறந்த குழந்தைய போய் நான் லேட்டாக வேற போய் பார்க்குறேன். அதனால் வேண்டி சதீஷ் இல்லைனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நானே வந்துட்டு கிளம்பிட்டேன். நானுமே தம்புமே வந்துட்டு வந்துட்டோம். போய் பார்க்கலாம் குழந்தைய. என்ன சொல்கிறீங்க? ஒரே சந்தோஷமாக இருக்குது, ஒரே எக்ஸைட்டாக இருக்குது.
இங்க பார்றா அம்மாவை.
ஏய் தம்பு மச்சான பாரு, யார் மாதிரி இருக்கான் தம்பு. குடு கொடுத்துரு, டக்குனா கொடுத்துரு. கொடுக்க கூடாது ஆனா கொடுத்துரு. ஏ இங்க பாரு, இங்க பாரு, மச்சான் நல்லா இருக்கானா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
பார்த்துக்க. ஆ ஆ சரியா என்ன சாமி? சரியா சரியா வச்சுக்க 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 சாமி. சரியா சரி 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 சரி.
ஐயோ அழுதுட்டே தான் இருக்கான்.
எது?
முந்நூறு கிலோ. ஆ ஆ கேளு.
முந்நூறு கிலோன்னா எப்படி வரும்?
முந்நூறு கிராமா? முந்நூறு கிராம். இங்க பாருடா, யார் வந்திருக்குதுன்னு உன்னைய பாக்குறதுக்கு.
நல்லா எடு வீடா.
இங்க பாரு, யாரா? அப்பா சொல்லு. ஐயோ இங்க பாரு, சூப்பரு. ஐயோ ஏதோ சொல்லு. இல்ல மாமா மடியில உச்சா போவாங்கன்னு பேரு. நாங்க தொடச்சுக்கிறோம், நாங்க தொடச்சுக்கிறோம். கரெக்டா உச்சா அடிச்சிட்டான். இப்பதான் அடிக்கிறான் உச்சா, முன்னால இருந்து மொத உச்சாவே இப்பதான் அடிக்கிறான். இல்ல.